மகாலட்சுமிங்கிறது நம்ம சொல்கிற மாதிரி நல்ல மேக்கப்பெல்லாம் போட்டுக்கிட்டெல்லாம் இருக்கிறது மட்டுமே மகாலட்சுமி கிடையாது. மகாலட்சுமிங்கிறது ஒரு ப்ராஸ்பரிட்டி எனர்ஜி. இந்த ப்ராஸ்பரிட்டி டே அப்படின்னு ஒன்று, ப்ராஸ்பரிட்டி டே அப்படின்னா ஃப்ரைடே. அந்த அன்னைக்கு இந்த ப்ராஸ்பரிட்டி எனர்ஜியை உள்ளே கொண்டு வரக்கூடிய நல்ல விஷயங்கள் எல்லாம் ஒவ்வொரு வீடுகள்லையும் பண்ணணும். அப்போ ப்ராஸ்பரிட்டி எனர்ஜி உள்ள ஒரு வீட்டில் கொண்டு வரணும்னா ஃபஸ்ட்டு அந்த வீட்டோட ஆண்கள் பெண்கள் எல்லாருமே அந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தலை குளிச்சுக்கணும். நல்ல தரமான நல்ல சுத்தப்படுத்திய தூய்மைப்படுத்திய ஆடைகள், அது பட்டாக இருக்கட்டும் பருத்தியாக இருக்கட்டும், நேர்த்தியாக உங்களோட ஆடைகளை அணிந்து கொள்ளுங்கள். குறிப்பாக பெண்கள் பிங்க் நிற ட்ரெஸ் போட்டுக்குங்க அன்னைக்கு. பிங்க் அப்படிங்கிறது மகாலட்சுமியோட கலர், ப்ராஸ்பரிட்டி கலர். அந்த கலரை அன்றைக்கி பயன்படுத்துங்க. நல்லா கை நிறைய நல்லா கண்ணாடி வளையல்கள் போட்டுக்குங்க. நல்லா உங்களை நீங்களே அலங்க அலங்காரம் பண்ணிக்கோங்க. வீட்டில் உங்களோட வீட்டோட பூஜையில் உள்ள பூஜை அறையில் உள்ள படங்களை எல்லாம் முந்தின நாளே சுத்தம் படுத்தி நல்லா வாசனை பன்னீர் போட்டு சந்தனம் வச்சு நல்லா அழகாக குங்குமம் வச்சு அலங்காரம் பண்ணி நல்ல வாசனை உள்ள மலர்களை போடுங்க. வீட்டில் வந்து மாவிலை தோரணம் மா கட்டுங்க. மஞ்சள் குங்குமம் வச்சு வா மாயிலை தோரணம் கட்டுங்க. வீட்டுக்கு ஒரு மாலை போடுங்க வீட்டோட வாசப்படிக்கு. இதெல்லாம் அந்த ப்ராஸ்பரிட்டி டேவை நம்ம பயன்படுத்தக்கூடிய டெக்னிக்ஸு.